ம்.
தலைமை டிஜிபியே வந்து யூபிஎஸ்சிக்கு பேனல் அனுப்பி அந்த பேனல் வந்து அதுலேருந்து ஒரு மூன்று பேரை அந்த லாண்ட் ஆர்டரில் க்ளீன் அவங்களுடைய ரெக்கார்டு, க்ளீன் ரெக்கார்டு, இந்த மாதிரி பல விஷயத்தை பார்த்து சீனியாரிட்டி ஒரு மூணு பேர் பேனலை திருப்பி அனுப்புவாங்க. அதுலேருந்து ஒரு ஆளை தேர்ந்தெடுப்பாங்க.
ம்.
ஆனால் அப்போ வேண்டுமென்றே இதை மூணாம் தேதி வரைக்கும் இழுத்து ஒரு பரப ஒரு பரபரப்பை ஒரு பிரச்சனையை உருவாக்கணுன்றதில் யார் செயல்பட்டா?
ம்.
இந்த கேள்வி வருமா வராதா? நீதிபதி ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வந்து அஞ்சு ஒரு பத்து பேர் மனுதாரரும் அவர்களுக்கு பாதுகாப்புக்கு சிஐஎஸ்எஃப் வீரர்களை போய் நீங்கள் ஏற்று, ஏன்னா நீதிமன்ற உத்தரவை அதிகாரிகள் மதிக்கலை, நீங்கள் போய் பண்ணுங்கன்றார்.
ஆனா அவர் நூற்று நாற்பத்தி நான்கு தடை போட்டது எந்த ஒரு பதற்றமும் முன்கூட்டியே வரக்கூடாது அப்படின்றதுனால தான் போட்டிருந்தாரு.
நூற்றி நாற்பத்தி நாலு எப்போ போடுவாங்கன்னா, பெரிய வன்முறை நடந்துச்சு, அதற்கு பிறகு அது மேலும் தொடராமல் இருக்கணும், அந்த வன்முறை வந்து பெருசாக வெடிக்காமல் இருக்கணுன்றதுனால நூற்றி நாற்பத்தி நாலு போடுவாங்க.
ம். ம். ம்.
திமுக ஆட்சியை கடுமையாக விமர்சனம் பண்ண ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, அது என்ன பண்ணாருன்னு சொல்லுங்களேன்ற.
ம். ஆமா.
அவதூறு பண்ணதெல்லாம் விட்டுருங்க, கிண்டல் கேலி பண்ணதெல்லாம் விட்டுருங்க, வேறு ஏதாவது சொல்லுங்கள்.
ம்.
இந்த ஆட்சியில் இப்படி நடக்குது, இவர்கள் பாதிக்கப்பட்டார்கள், செவிலியர்கள் பாதிக்கப்பட்டாங்க, இல்லை பொதுமக்கள் இப்படி பாதிக்கப்பட்டாங்க, தூய்மை பணியாளர்கள் பாதிக்கப்பட்டாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வண்டி பழைய வண்டியே வச்சுக்கோங்க, அது வாட்டில் ஓடுது, ஜனங்களை ஏற்றிட்டு போகுது, லோடு ஏற்றிட்டு வருதுன்னா அது மக்களுக்கு பயன்படுதுன்னு அர்த்தம்.
ம். ம்.
அது பழைய வண்டியாக இருக்கட்டும், ஓட்டை உடைசல் வண்டியாக இருக்கட்டும், ஆனால் அது பயன்படுதா இல்லையா?
ம்.
ஒரு புது இன்ஜின்னு ஷோரூமில் அப்படியே வச்சுக்கிறாங்க, பாடி கட்டல, சேஸ் கட்டல, எதுவுமே பண்ணல. அதனால யாருக்கா யூஸா? அவர் வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய படத்தில் வசனங்கள், பாடல்கள், இசை, பாடல் வரிகள் எல்லாவற்றிலுமே படத்துடைய தலைப்பு கூட பொதுமக்களை பாதிக்காத அளவுக்கு இருக்கிறத பார்த்தாரு. தன் வாழ்நாள் முழுவதும் இந்த விஷயத்தில் ரொம்ப கவனம் செலுத்தினார். நான் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். கடைசி படம் வரைக்கும் போதை மருந்து கடத்துகிற இளைஞராக நடிப்பேன், எல்லாம் பண்ணுவேன். நீ எம்ஜிஆர் தூக்கிட்டு ஒவ்வொரு மாநிலத்துக்கு, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும், ஒவ்வொரு கிராமத்துக்கும் போனான்னா ஜனங்க பார்த்துச்சுன்னா விஜய் அதிமுகவில் சேர்ந்துட்டாரு, பரவாயில்ல, திமுக எதிர்க்கிறாரு, அதிமுகவில் சேர்ந்தா கரெக்டு, நான் ரெட்டையிலேயே போட்டிருந்தேன்னு ரெட்டையிலே குத்திரும், ஜனங்க ரெட்டையிலே குத்திரும்.
ம். ம்.
நீ எம்ஜிஆரை தூக்கிட்டு சுற்றி இருந்தனா எம்ஜிஆருடைய சின்னம் அது,
ரெட்டைல.
அவ்வளோதான். நீ விசில் அடிச்சுக்கிட்டு ரெட்டையிலைக்கு ஓட்டு கேட்க வரேன்னு நினச்சிக்குவாங்க. நூறுரூவா இவர் கொடுத்த காலத்தில் தங்கம் விலை ஆயிரரூவா அப்படி இருந்தது. அப்போ ஆயிரரூவா தங்கம் விலை இருக்கும்போது நூறுரூவானா பத்தாயிரரூவா இல்லை இன்னைக்கு கம்பேர் பண்ணால் அந்த மாதிரி நூறுரூவா.
ம்.
இது இல்லாமல் வர்றவங்களுக்கு அணையாத அடுப்பு, எம்ஜிஆர் வீட்டு அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. வெளியில் வந்து எல்லாரையும் பார்த்துட்டு பேசிட்டு போவார். பத்திரிகையாளர்களை கட்சி ஆஃபீஸில், சத்யா ஸ்டூடியோவில், ஷூட்டிங் ஸ்பாட்டில் எங்கே வேணால் சந்திப்பார்.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர் தொடர்கதையாக நடந்து கொண்டிருக்கு. இப்ப இந்த விவகாரம் வந்து உயர்நீதிமன்றத்துல போயிருக்கு. அதாவது இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்துல நூற்றி நாற்பத்தி நான்கு தடை போட்ட அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் பிரவீன்குமார் அவர்கள், நான் நிபந்தனையின்றி மன்னிப்பு கேட்கிறேன், நீதிபதி அவர்களை வந்து அவமதிக்கணும்னு நான் நூற்றி நாற்பத்தி நான்கு தடையோ இல்ல தீபம் ஏற்றக்கூடாதுன்னு எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விவகாரத்தை எப்படி பார்க்கலாம்? தமிழக அரசுக்கு ஒரு பின்னடைவாகவும் இல்ல அவமானகரமான ஒரு விடயமாக பார்க்கலாமா?
ஒரு அரசு எனக்கு என்னென்னு இயங்கும் பொழுது அதிகாரிகள் அதுக்கு துணை போவது அல்லது அவர்களே தவறான வழிகாட்டுதலை கொடுக்கறது. சுட்டி காமிக்கிறது ஒன்று இருக்குல்ல, இப்படி பண்ணக்கூடாது சார், சிக்கலாகும்னு சொல்கிறது.
ம்.
அதை தாண்டி சார் இப்படி விட இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் பண்ணலாம் சார்னு கூட சேர்ந்து அந்த மாதிரி <clears throat> நடப்பதை பல ஆண்டுகளாக இந்த கவர்மெண்ட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ டிஜிபி நியமனத்தில் கூட பார்த்தீங்கன்னா தலைமை டிஜிபியே வந்து யூபிஎஸ்சிக்கு பேனல் அனுப்பி அந்த பேனல் வந்து அதுலேருந்து ஒரு மூன்று பேரை அந்த லாண்ட் ஆர்டரில் க்ளீன் அவங்களுடைய ரெக்கார்டு, க்ளீன் ரெக்கார்டு, இந்த மாதிரி பல விஷயத்தை பார்த்து சீனியாரிட்டி ஒரு மூணு பேர் பேனலை திருப்பி அனுப்புவாங்க.
ம்.
அதுலேருந்து ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
ஆனால் டிஜிபி பழைய டிஜிபி ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிடும். மூணு மாதம் முன்னாடியே பேனல் அனுப்பிச்சிடுவாங்க. இப்போ அனுப்பாமல் கோர்ட்டில் மதுரை கிளையில், இதே மதுரை கிளையில் தான் வழக்கு விசாரணைக்கு வரும்பொழுது இல்லை ப்ராசஸ்லாம் போய்கிட்டு இருக்கா சார் அப்படின்னு ஒரு தகவலை சொல்லிவிட்டு, ஆனால் பொறுப்பு டிஜிபியை போடுறாங்க.
ம். ம்.
அதுக்கு பிறகு court contempt Henry Deepan supreme court போகும்போது சார் பேனல் அனுப்பிச்சிருக்கோம், வந்த உடனே போட்டுறோம் நாங்கள்.
ம்.
பேனல் வந்த உடனே இது வரைக்கும் போடலை. இதில் முதலமைச்சர் ஏதாவது சம்மதம் இருக்குன்னு கேட்டால் இருக்காது. ஏன்னா அவருக்கு இந்த அதிகாரிகள்லாம் ஒரு மேட்டர் இல்லை, அவருக்கு பெரும்பாலும் தெரியாது.
ம்.
ஆனால் இந்த அதிகாரிகளை மூணு பேரையுமே போடக்கூடாது அப்படின்னு பொறுப்பு டிஜிபியே நியமி நீடிக்க வைக்கிறதுக்கு யார் பண்ணுறா அப்படின்னு பார்த்தா யாரோ அதிகாரிகள் இவங்க தானே இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி விவகாரங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு அரசை மக்களுக்கு எதிராக ஒரு கெட்ட பேர் உருவாக்குறது, ஒரு சட்ட சிக்கலில் மாட்டி விடுறது, ஒரு அரசுக்கு எதிராக இது நீதிமன்றத்துக்கு எதிராக கொண்டு போய் நிறுத்துறது, இந்த வேலையெல்லாம் அதிகாரிகள் சிறப்பாக பண்ணுவாங்க.
ம்.
அதிகாரிகள் வேலை நடைமுறை இந்த மாதிரி விஷயங்களை சுட்டி காமிச்சு சரி பண்ணணும். அதையும் பண்ண மாட்டாங்க. அப்போ இதெல்லாம் என்ன ஆகும், உங்களுக்கு கவர்மெண்ட்டு முட்டு சந்துக்கு போகும்.
ம்.
இவர்களும் அடுத்த கவர்மெண்ட் வந்தால் அங்கே போயிடுவாங்க அதிகாரியாக.
ம்.
ஆனால் அந்த அதிகாரிகள்னால் நடந்த கெட்ட பேர் யாருக்கு வரும்? அந்த கவர்மெண்ட்டுக்கு ஓட்டாக மாறாது.
ம்.
இதை வந்து யார் உணர்றாங்களோ அவங்க சிறந்த தலைவர். நீ எனக்கு ஒன்றும் சொல்ல தேவையில்ல, நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி போகணும்.
ம்.
ஆனால் இங்கே அது கிடையாது. திருப்பரங்குன்றம் என்ன நடக்குது? திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றணும்னு நீதிமன்றத்தில் இந்து அமைப்புகள் வழக்கு தொடுக்கிறாங்க.
ஆமா.
அப்போ நீதிபதி ஜிஆர் சாமிநாதன் நேரடியாக போய் ஆய்வு செய்து தீபத்தூண், அதாவது இப்போ ஏற்றுற இந்த உச்சி பிள்ளையார் கோயிலோட தீபத்தூண் வந்து இன்னும் கொஞ்சம் உயரமாக இருக்குது, நல்லா தெரியும் பக்தர்களுக்குன்றப்போ அந்த பிரச்சனை, பாதைகள், தர்கானால எதாவது பிரச்சனை வருமா எல்லாத்தையும் பார்த்துட்டு எதுவுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சோன்னா அறநிலைத்துறை அதிகாரிகள், அதாவது கோயில் அதிகாரிகள் மூன்று பேர் அன்னைக்கு தீபம் ஏற்றணும்னு ஒரு உத்தரவை ஒன்றாந்தேதி போடுறார். அரசு அந்த உத்தரவு மேலே மாறுபட்ட கருத்து இருக்குது அதானே சொன்னாங்க.
ஆமா.
அப்படி இருந்தால் அன்னைக்கே பெஞ்சுக்கு போயிருக்கலாம். இதுக்கு உதாரணம் வேணும்னா விஜய்க்கு ஆதரவாக சிங்கிள் ஜட்ஜி தீர்ப்பு கொடுக்குறாங்க ஜனநாயகன்.
ம். ஜனநாயகன் திரைப்படம்.
அடுத்த ஒன் ஹவரில் அவங்க பெஞ்சுக்கு போனாங்களா இல்லையா?
ம்.
இவர்கள் அந்த மாதிரி பல இதுக்கு போயிருக்காங்க. அந்த மாதிரி இதுக்கு போயிருந்தால் வேலை முடிஞ்சிருக்கும்ல. பெஞ்சுக்கு போயிருந்தால் பெஞ்சு முடிவு பண்ணும்போது அது சட்ட ரீதியான இதாக போயிருக்கும்.
ம்.
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, மூணாம் தேதி வரைக்கும் கம்முன்னு இருக்காங்க. அப்போ ஒரு தேவையில்லாத ஒரு பதற்றம் உருவாகுது. இவர்கள் தீபம் ஏற்றுவார்களா மாட்டார்களா அப்படின்னு பூவா தலையாக போடுற அளவுக்கு போகுது.
ம்.
நீதிமன்றமும் நம்முடைய இது என்ன ஆக போகுதுன்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதிகாரிகளும் எனக்கு என்னென்னு இருக்கிறாங்க. அன்னைக்கு கார்த்திகை தீபம் எல்லாம் பக்தர்கள் திரண்டுட்டாங்க. தீபம் அந்த ஏற்கனவே கோர்ட்டு உத்தரவில் இவங்க எதிர்க்கவும் இல்லை, அதனால் தீபத்தூணில் ஏற்றுவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. இது ஏற்ற மாட்டாங்கன்னு தெரிஞ்சு மனுதாரர் மறுபடியும் கண்டெம்ட் ஆஃப் the court போகிறார். ஆனால் போகும்பொழுது இவர்கள் அரசு தரப்புனா சொல்கிறாங்க, ஆறு மணி வரைக்கும் டைம் இருக்குது, அதுக்குள்ளே நீங்கள் எப்படி வழக்கு எடுப்பீங்க? ஆறு மணிக்கு மேலே ஏற்றலைன்னா அப்போ நீங்கள் கோர்ட்டு கண்டெம்ட் எடுங்க அப்படின்னு. அப்போ வேண்டுமென்றே இதை மூணாம் தேதி வரைக்கும் இழுத்து ஒரு பரப ஒரு பரபரப்பை ஒரு பிரச்சனையை உருவாக்கணுன்றதில் யார் செயல்பட்டா?
ம்.
இந்த கேள்வி வருமா வராதா? நீதிபதி ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வந்து அஞ்சு ஒரு பத்து பேர் மனுதாரரும் அவர்களுக்கு பாதுகாப்புக்கு சிஐஎஸ்எஃப் வீரர்கள் போய் நீங்கள் ஏற்றுக்க, ஏன்னா நீதிமன்ற உத்தரவை அதிகாரிகள் மதிக்கலை, நீங்கள் போய் பண்ணுங்கன்றார். அதை மீறி அந்த இடத்துல நூற்றி நாற்பது நாள் தடை உத்தரவு போடப்படுது. பெரிய கலாட்டா ஆகலை, எதுவுமே ஆகலை, ஆனால் நூற்றி நாற்பது நாள் தடை உத்தரவு போடப்படுது.
ம்.
அது போட்டது ஏன் போட்டாங்கன்னா, நூற்றி நாற்பது நாள் போட்டது மேலே போகக்கூடாது, திரும்பி போங்க. அப்போ ஈஸியாக கோர்ட்டு உத்தரவை மதிக்காத மாதிரியும் இருக்கும், சட்டத்தை நிலைநாட்டின மாதிரியும் இருக்கும்.
ம்.
இது மேலும் நீதிபதிகளை கோபப்படுத்துகிறது.
ம்.
ஜுடிஷியலில் அதுக்கு ஒரு நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் ஜுடிஷியலுக்குன்னு பவர் இருக்குது. இப்போ நீதிமன்ற உத்தரவை அரசாங்கம் அரசாங்க அதிகாரி மதிக்கலைன்னா அங்கே எல்லாமே சரி சீர்குலைஞ்சிரும். நாளைக்கு எதுவுமே நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. இது எல்லாத்தையும் நெறிப்படுத்துறது நீதிமன்றமுடைய வேலை. அந்த உத்தரவை மதிக்கலைன்னா சம்மந்தப்பட்டவங்களும் சம்மன் கொடுக்குறாரு அவர்.
ம்.
இதுக்கு நடுவில் இவர்கள் நீதிபதி உத்தரவை எடுத்து பெஞ்சுக்கு போகிறாங்க. பெஞ்சும் அவர் பண்ணது கரெக்டு தான்றது இவர்களால் ஒன்றும் பண்ண முடியல. சுப்ரீம் கோர்ட்டாக போயிருக்காங்க. அதாவது இதில் இங்கே என்ன பிரச்சனை, எல்லாரும் வாங்கன்றார். நீதிமன்ற உத்தரவு ஏன் மதிக்கல? அவரே எடுக்கிறார் சோமோட்டம், வந்து பதில் சொல்லுங்கன்றார்.
ம்.
அதற்கு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கிறது. அதில் தான் வீராவசனம் பேசினவங்களாம் வந்து நிரந்தர, அதாவது நிபந்தனையற்ற <clears throat> மன்னிப்பு கேட்டு கொடுக்குறாங்க.
மன்னிப்பு கேட்கணும்.
மற்றவர்களை கூட அவர் இது பண்ணல. ஏன்னா ஒரு மாவட்டத்துக்கு அரசாங்கத்துடைய பிரதிநிதி ஆட்சியர், கமிஷனரோ இல்லை ஆலய அதிகாரிகளையோ அறநிலையத்துறை அதிகாரிகளையோ அவர் வந்து க இது பண்ணல.
ம்.
இந்த மாதிரி இது பண்ணாதீங்க, அந்த வார்த்தையில் விளையாடாதீங்க. ஏதோ நேற்று ஒன்று சொல்லியிருக்காரு, ஒரு கமெண்ட் சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து உங்களை நான் மன்னிக்க மாட்டேன், நீங்கள் வந்து நேரில் மறுபடியும் ஆஜராகணும்னு சொல்லியிருக்காரு. இப்போ வந்து அவர் அவருக்கு ஒரு கரும்புள்ளி தானே அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு, அந்த ஆட்சியருக்கு.
ம்.
கண்மூடித்தனமாக அரசு சொல்கிறத தப்பாகவே நடந்தால் அந்த இடத்துல சுட்டி காமிக்கணும், அதெல்லாம் பண்ணணும். அதை பண்ணாதோடைய விளைவு அவர் ஒர்க்கு ஃபுல்லாகவே ரிமார்க் ஆகிடும்.
ம்.
இது வந்து இவ்வளோ நாளாக இவர்கள் தமிழக அரசில் பல அதிகாரிகள் இந்த மாதிரி நீதிமன்றங்களால் அதிக அளவில் கண்டிக்கப்பட்ட அரசுனா இதுதான். சில இடங்களில் அவங்களால அமுல்படுத்த முடியலன்னா சொல்லுங்கள், நான் எப்படி பண்ணணுமோ அதை பண்ணிக்கிறேன்ற மாதிரிலாம் நீதிபதிகளுக்கு கடுமையாக கோவப்பட்டதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
அதில் ஒன்று தான் திருப்பரங்குன்றம் இஷ்யூ. அது கொஞ்சம் பெருசாக வந்து நிற்கிது.
ஆனா அவர் நூற்று நாற்பத்தி நான்கு தடை போட்டது எந்த ஒரு பதற்றமும் முன்கூட்டியே வரக்கூடாது அப்படின்றதுனால தான் போட்டிருந்தாரு.
நூற்றி நாற்பத்தி நாலு எப்போ போடுவாங்கன்னா, பெரிய வன்முறை நடந்துச்சு, அதற்கு பிறகு அது மேலும் தொடராமல் இருக்கணும், அந்த வன்முறை வந்து பெருசாக வெடிக்காமல் இருக்கணுன்றதுனால நூற்றி நாற்பத்தி நாலு போடுவாங்க.
ம். ம். ம்.
இல்லை பக்கத்தில் ஒரு இடத்துல வன்முறை வெடித்து பெருசாக பிரச்சனை ஆக போகுது அப்படின்னா போடுவாங்க. இங்கே எதுவுமே நடக்கலையே.
ம்.
அவர்கள் இது அந்த இதுக்காக தீபம் பார்க்கறதாக குமிஞ்சு நிற்கிறாங்க. தீபத்தை ஏற்றுற இதை ஒன்றாந்தேதியே எதிர்த்துருந்தால் இது நடக்காதுன்ற மாதிரி போயிருக்கும்.
ம்.
அப்போ போராட்டம் கரெக்டாக அறிவிச்சிருந்தா அப்போ ஒன் ஃபார்ட்டி ஃபோரோ இல்லை மற்ற விஷயங்களை பண்ணுது, அது வேறு விஷயம். அந்த செகண்ட் வரைக்கும் ஒரு பதட்டத்தை அவர்கள் மத்தியில் ஒரு உணர்ச்சி தானே தூண்டல் ஏற்படும்ல. அதுக்கு யார் அனுமதிச்சது? அரசு தானே.
ம்.
அப்ளை நீங்கள் மேல்முறையீடு போகிறத கூட போகாமல் தீபமும் ஏற்றாமல் கோர்ட்டு உத்தரவையும் மதிக்காமல் இப்போ நடந்தது அரசு தானே.
ம்.
அதுக்கு பிறகும் கோர்ட்டு உத்தரவிட்டு மனுதாரரை போய் ஏற்றுங்கன்னு சொல்லுது. ஏன்னா கோர்ட்டு உத்தரவை அதிகாரிகள் மதிக்கலை. அப்போ கோர்ட்டே சிஐஎஸ்எஃப் போட்டு மனுதாரர் இது பண்ணுது. அவங்க வரக்கூடாது, மேலே போகக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருந்தால் தடுத்துடலாம். அதற்காக போடப்பட்டதானே ஒன் ஃபார்ட்டி ஃபோர். அதை தான் அவர் கேள்வியாக கேட்குறாரு.
ம். அடுத்து நேற்று தவெக கட்சியினுடைய மூன்றாம் ஆண்டு துவக்க விழா நேற்று நடந்தது. அதுல விஜய் அவர்கள் திமுக அரசை கடுமையாக விமர்சனம் செஞ்சிருந்தாரு. திமுக ஆட்சியை வந்து வீழ்த்தணும் அப்படின்னா அது தாவேக்கால மட்டும்தான் முடியும். அஹ் இப்ப ம்.
என்ன கடுமையாக விமர்சனம் பண்ணார் அதை சொல்லுங்களேன். அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ம். ம்.
எல்லாரும் கடுமையாக விமர்சனம் பண்ணார், என்ன சொன்னார் சொல்லுங்கள், ஏதாவது ஒன்று ரெண்டு சொல்லுங்களேன்.
அதாவது தவெக வந்து அஹ், திமுக அரசு வந்து வீழ்த்தணும்னா தாவேக்காவால மட்டும்தான் முடியும்.
அது தற்புகழ்ச்சி, அது பேசினே இருக்கிறாங்க, மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னு.
ஆ, இன்னொரு புதுக்குறள்லாம் சொல்லியிருந்தாரு. திருவள்ளுவர் வந்து புதுக்குறள் திருக்குறள்லாம் சொல்லியிருந்தாரு.
திமுக ஆட்சியை கடுமையாக விமர்சனம் பண்ண ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, அது என்ன பண்ணாருன்னு சொல்லுங்களேன்ற.
ம். ஆமா.
அவதூறு பண்ணதெல்லாம் விட்டுருங்க, கிண்டல் கேலி பண்ணதெல்லாம் விட்டுருங்க, வேறு ஏதாவது சொல்லுங்கள்.
ம்.
இந்த ஆட்சியில் இப்படி நடக்குது, இவர்கள் பாதிக்கப்பட்டார்கள், செவிலியர்கள் பாதிக்கப்பட்டாங்க, இல்லை பொதுமக்கள் இப்படி பாதிக்கப்பட்டாங்க, தூய்மை பணியாளர்கள் பாதிக்கப்பட்டாங்க, இந்த மாதிரி ஏதாவது அவர் ஏதாவது விமர்சனம் வச்சாரான்னு கேட்குறேன்.
ம். ம். அந்த மாதிரி விமர்சனம் எதுவும் வைக்கல.
அதுதானே விமர்சனம், அதுதானேங்க விமர்சனம், அதுதானே விமர்சனம்.
பூடகமா தான் விமர்சனம் வச்சிருந்தாரு. ம்.
ஒரு ஆட்சிக்கு எதிராக விமர்சனம் வைக்கிறது என்னது?
ம்.
இன்றைக்கி ஒரு பெண், ஒரு பட்டியலின இளைஞர் அந்த பெண்ணை விரும்பியதுனால அந்த குடும்பமே அந்த பெண்ணை கொன்னுட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் வருது.
ம்.
அந்த பையன் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறான்.
ம்.
ஆனால் அந்த குடும்பம் தற்கொலைன்னு சொல்கிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் போலீஸ் விசாரணையில் கொலையா தற்கொலையான்னு தெரிய வரும். அப்படி ஒரு வேளை கொலையாக இருந்தால் அது ஒரு ஆணவ கொலை தானே. இப்போ இந்த மாதிரி விஷயங்களில் உடனடியாக இவர் கண்டித்து இந்த அரசு என்ன பண்ணுது, இதெல்லாம் எப்படி இது பண்ணுறாங்க?
ம்.
ஏற்கனவே கவின்னு ஒருத்தர் கொல்லப்பட்டார். இந்த அரசில் அதிகமாக ஆணவ கொலை நடந்திருக்குது. அதை கூட்டணி கட்சியான திருமாவளவனே கண்டிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த அரசு என்ன செய்யுதுன்னு வைக்கிறது விமர்சனம்.
ம்.
அந்த பக்கம்லாம் திரும்பியே பார்க்கறதில்ல. பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு போன மாதம் ஃபுல்லாக போராட்டம் நடத்தியிருந்தாங்க, இப்போ நடத்தின்னு தான் இருக்கிறாங்க. போராட்டம் நடத்தின இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஊதியமே கட்டு. வாழ்க்கைக்கும் போராடுறான், வாய்க்கும் போராடுறான். ஒரு ஒரு மாதம் சம்பளம் கிடையாது. ஒருத்தர் எப்படி அழுதார் பார்த்தீங்களா?
ஆமா.
ஒருத்தர் ஆசிரியர் அவரே அழ வேண்டிய நிலைமையில தான் இந்த அரசு அவர்களை வச்சிருக்குது. தூய்மை பணியாளர்களுக்கு தேர்தல் நெருங்குதுன்றனால வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு போய் ஜூஸ்லாம் கொடுத்து போராட்டம் நிறுத்துறாங்க. இன்னும் பலரும் போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த அரசு அதை பற்றி கவலையே படுறது. புதிய அதாவது பழைய ஓய்வூதியம் கொண்டு வரேன்னு சொல்லி அதுலேயும் உங்கள்கிட்ட காசு எடுத்து உங்களுக்கே திருப்பி கொடுக்குற மாதிரி அதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட லாபம் பார்க்குற ஏற்பாடு. அப்போ இந்த மாதிரி பண்ணுற ஒரு அரசை நீங்கள் கூட்டம் நடத்துகிறீங்கன்னா அதில் நீங்கள் கண்டித்து பேசினா தானே நீங்கள் ஒரு தலைவர், அப்போ தானே அவங்களுக்கு போய் சேரும். மூன்றாம் ஆண்டு விழான்னா எனக்கு பதில் சொல்கிறாருங்க தம்பிகள்.
ம்.
தம்பிகள்லாம் கிடையாது, இந்த கூலி கும்பல், இந்த ஜான் வச்சு கூலி கும்பல், அது வந்து எங்கள் கட்சி கூட்டம், அதில் வந்து இதை தான் பேசுவாங்கன்றாங்க. யார் சொன்னால்? திருமணத்தில் கூட அரசியல் பேசுகிற உலகம் இது. ஒரு கட்சி மாநாடு, கட்சி உடைய மூன்றாம் ஆண்டு விழான்னா தமிழகத்துக்கு தாவாய்க்கா ஏன் தேவை, தமிழகத்தில் அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்குது, ஆளுகின்ற அரசு என்ன பண்ணுது, மத்திய அரசு என்ன பண்ணுது, இதெல்லாம் பேசினா தானே அவனுக்கு ஒரு மெசேஜ் போய் சேரும் தொண்டருக்கு.
ம்.
மக்களும் உங்கள்கிட்ட அதானே எதிர்பார்க்குறாங்க. ஒன்றுமே பேச தெரில, உங்களை புகழ்ந்து பாடுற பார்த்துக்கு குத்தாட்டம் போடுறீங்க.
ம்.
நீங்கள் சொல்கிறீங்க அவர் விமர்சனம் பண்ணாருன்னு.
ம்.
அதான் கேட்குறேன், என்ன விமர்சனம் பண்ணாருன்னு கேட்குறேன்.
இப்போ எம்ஜிஆர் இடத்துலதான் அவர் மீண்டும் மீண்டும் தன்னை வந்து வச்சுக்கிறாரு.
அப்போ விமர்சனம் பண்ணல அப்படின்றத சொல்லிடுங்க.
ஆமா, விமர்சனம் பண்ணல, பூடகமாக சொல்லியிருந்தார்.
அதை சொல்லிவிட்டு நீங்கள் அடுத்ததுக்கு வாங்க.
ம்.
ம்
பூடகமாக சொல்லியிருந்தாரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எம்ஜிஆர் இடத்துல திருப்பி திருப்பி விஜய் அவர்கள் தன்னை வந்து நிலைநிறுத்தி கொள்றாரு. ஆஹ் எம்ஜிஆர் வந்து அந்த காலகட்டத்துல திமுக ஆட்சியை வந்து வீழ்த்திட்டு தான் வந்து ஆட்சி கட்டில வந்த மாதிரி இப்ப விஜய் அவர்களும் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு தாவேக்காவினர்லாம் சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
வாடகைக்கு எடுக்கிறாங்கன்ற.
ம்.
இந்த இன்ஜின் ஓடாத இன்ஜின், டப்பா இன்ஜினு, அந்த இன்ஜின்லாம் சொன்னார்ல, இவர் இன்ஜின் ஓடாத இன்ஜின். ஒரு வண்டி பழைய வண்டியே வச்சுக்கோங்க, அது வாட்டில் ஓடுது, ஜனங்களை ஏற்றிட்டு போகுது, லோடு ஏற்றிட்டு வருதுன்னா அது மக்களுக்கு பயன்படுதுன்னு அர்த்தம். அது பழைய வண்டியாக இருக்கட்டும், ஓட்டை உடைசல் வண்டியாக இருக்கட்டும், ஆனால் அது பயன்படுதா இல்லையா?
ம்.
ஒரு புது இன்ஜின்னு ஷோரூமில் அப்படியே வச்சுக்கிறாங்க, பாடி கட்டல, சேஸ் கட்டல, எதுவுமே பண்ணல. அதனால யாருக்கா யூஸா? வேணால் வேடிக்கை மட்டும் பார்க்கலாம், கரெக்டாக? அந்த மாதிரி ஓடாத இன்ஜினு, வெறும் இன்ஜினு.
ம்.
ஆனால் இந்த வெறும் இன்ஜினு ஓடிக்கிட்டு இருக்கிற இன்ஜின்களை குறை சொல்லிகிட்டு இருக்குது, கரெக்டாக? அதில் ஒன்று, இதை தாண்டி தனக்கு எதுவுமே வராதுன்றதுக்கு அப்பப்போ வாடகைக்கு ஆளுகளை எடுத்துக்கிறது வெளியிலேருந்து.
ம்.
அதில் அடிக்கடி எடுத்துக்கிறது எம்ஜிஆர். எம்ஜிஆர் ஏன் எடுத்துக்கிறீங்க? அவரும் நடிகர், நானும் நடிகர். அதை தாண்டி வேறு ஏதாவது சொல்லுங்கள். வேறு எதுவுமே கிடையாது. அவர் எல்லோருக்கும் உதவி செஞ்சார், நான் யாருக்கும் உதவி செய்ததே இல்லை. அவர் வந்தவர்களெல்லாம் வீட்டில் வயிறார சோறு போட்டார். நான் வந்தவர்களுக்கு ஒரு வாய் தண்ணி கூட கொடுக்க மாட்டேன். அவர் தாய் தந்தையை தெய்வமாக மதித்தார். வீட்டிலே அம்மாவுக்கு கோயில் கட்டி கும்பிட்டார். நான் தாய் தந்தையை கண்டுக்கவே மாட்டேன். அவர் வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய படத்தில் வசனங்கள், பாடல்கள், இசை, பாடல் வரிகள் எல்லாவற்றிலுமே படத்துடைய தலைப்பு கூட பொதுமக்களை பாதிக்காத அளவுக்கு இருக்கிறத பார்த்தாரு. தன் வாழ்நாள் முழுவதும் இந்த விஷயத்தில் ரொம்ப கவனம் செலுத்தினார். நான் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். கடைசி படம் வரைக்கும் போதை மருந்து கடத்துகிற இளைஞராக நடிப்பேன், எல்லாம் பண்ணுவேன். அவர் தன்னுடைய படங்களில் மது போதைக்கு எதிராக இருந்தார்.
ம்.
தானும் அப்படி நடந்து கொண்டதாக காமிச்சார். சொந்த வாழ்க்கையில அப்படி இருந்தார். நான் படங்களில் மது சீரட்டு பிடிக்கிறத அந்த இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுத்தேன்.
ம்.
நானும் சொந்த வாழ்க்கையிலும் அப்படி இருக்கிறேன். இன்னை வரைக்கும் மது டாஸ்மார்க்குக்கு எதிராக, இந்த போதை கலாச்சாரத்துக்கு எதிராக இன்றைக்கி பாருங்கள், சூளமேட்டில் ஒரு பையன் கஞ்சா விற்கிறதுக்கு ஒரு மாணவன் உள்ளே எடுத்துகிட்டு போகும்போது மாட்டிக்கிட்டான். அமைச்சர் சொல்கிறார் ஜீரோ கஞ்சா ஆக்கிட்டோம் அப்படின்னு.
ம்.
ஸ்கூலில் பள்ளியில் கஞ்சா விற்கிறது அப்போ என்ன ஆகும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அந்த பையன் கஞ்சா அடிக்கிறது, கஞ்சா விற்பனை செய்கிறது, நாளைக்கு அந்த பள்ளி மாணவர்கள் அனைவரும் கஞ்சா இதுக்கு போயிடுவாங்க, பாடம் படிக்க மாட்டாங்க, வாத்தியாரை தாக்குவாங்க, வெளியில் வந்தால் மற்றவர்களை தாக்குவாங்க, புதிதாக சமூக விரோதியாக உருவாவார்கள், அவர்கள் குடும்பத்துக்கு நஷ்டம், நாட்டுக்கு நஷ்டம். இந்த போதை பழக்கத்தை குறைங்க பிடிங்கன்னா எல்லாம் இல்லை கரெக்டாக இருக்குது, ஜீரோ கஞ்சான்னு சொல்கிறீங்க. அதுக்கு பிறகும் நடந்துக்கிட்டே இருக்குது. இதோ இன்றைக்கி ஒரு பையன் மாட்டியிருக்கான். இதற்கு எதிராக இவர் பேசியிருக்காரான்னு பார்த்தா வாயே திறக்க மாட்டார் விஜய். ஆனால் எம்ஜிஆர்னு சொல்லிக்குவார்.
ம்.
இதில் எங்கேயாவது எங்கேயாவது வருதா? எம்ஜிஆர் வாழ்நாளில் அவர் ஆரம்ப காலத்துலேருந்து நாடகம் நடத்தியிருந்தார், நாடக குழு வச்சு நடத்தியிருந்தார் எம்ஜிஆர். கிட்டத்தட்ட எழுபது வரைக்குமே அந்த குழு இருந்தது. அதே மாதிரி சினிமாவில் அவர் எல்லா காலத்துலேயுமே அவர் கொண்டாடிய பண்டிகை பொங்கல், தமிழர் திருநாள்.
ம்.
அப்படி இருக்கும் அந்த பொங்கல். குழுவினரை கூப்பிட்டு வச்சு அன்றைக்கி எல்லாரும் ஒரே டைப் உடை, ஜாலியாக பொங்கல்லாம் கொண்டாடிட்டு நல்லா விருந்து சாப்பிட்டுட்டு பரிசு பொருள் கொடுத்து கவரை கொடுப்பாரு. அந்த கவரில் எம்ஜிஆர் எவ்வளோ பணம் வைக்கிறாருன்னு தெரியாது, அது வாட்டில் வச்சு போய்கிட்டு இருக்கும். இது எல்லாருமே சுட்டி காமிச்சது. இவர் எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இந்த பொங்கலுக்கு எங்கே இருந்தார், எங்கே இருந்தாருன்னு யாருக்குமே தெரியாது.
ம்.
இப்படி தான் இவருடைய நிலைமை. எம்ஜிஆரை யாரும் புகழ்ந்துக்கிட்டு பாடிக்கிட்டுலாம் கிடையாது. எம்ஜிஆர் வந்து அரசியல் பேசுவார். எம்ஜிஆருக்கு நன்றாக அரசியல் பேச தெரியும். நம்மளுக்கு அரசியலை தகராறு, எதையும் பேச வராது. எம்ஜிஆர் பத்திரிகையாளர்களை தினம் தினம் பார்ப்பார். நம்மால் பத்திரிகையாளர்களை பார்த்ததே வரலாறே கிடையாது. இல்லை எங்கே எம்ஜிஆர் இவரை ஒன்றா வராங்க?
ம்.
ஆனால் அவங்களாம் எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டு எம்ஜிஆருக்கு இந்த அவமானம் நடந்தது, எல்லாருக்கும் நடந்தது. ஜெயலலிதாவுக்கு நடக்கலையா? கலைஞருக்கு நடக்கலையா? யாருக்கு அவமானங்கள் நடக்கலை? எல்லாரும் அரசியல்னு வந்துட்டால் அவமானங்கள் சந்திச்சு தான் வந்திருக்காங்க.
ம்.
நீங்கள் அரசியலுக்கே வரல, அது ஓடாத இன்ஜினை வச்சுக்கிட்டு இவ்வளோ கதை பேசிகிட்டு இருக்காரு. வெளியில் பேசிக்குது எம்ஜிஆர் எதுக்கு வாடகை எடுக்கிறீங்கன்னு கேட்குறேன். நீங்கள் இப்படியே பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, நீ எம்ஜிஆரை தூக்கிட்டு ஒவ்வொரு மாநிலத்துக்கு, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும், ஒவ்வொரு கிராமத்துக்கும் போனோன்னா ஜனங்க பார்த்துச்சுன்னா விஜய் அதிமுகவில் சேர்ந்துட்டாரு, பரவாயில்ல, திமுக எதிர்க்கிறாரு, அதிமுகவில் சேர்ந்தா கரெக்டு, நான் ரெட்டையிலையே போட்டிருந்தேன்னு ரெட்டையிலே குத்திரும் ஜனங்க, ரெட்டையிலே குத்திரும்.
ம். ம்.
நீ எம்ஜிஆரை தூக்கிட்டு சுற்றி இருந்தேன்னா எம்ஜிஆரோட சின்னம் அது,
ரெட்டைல.
அவ்வளோதான். நீ விசில் அடிச்சுக்கிட்டு ரெட்டையிலைக்கு ஓட்டு கேட்க வரேன்னு நினச்சிக்குவாங்க.
ஆனா இதே போலதான் விஜயகாந்த் அவர்கள் அரசியல் பிரவேசம் வரும்போது எம்ஜிஆரை தூக்கி பிடிச்சாரு. அவரோட வாகனத்தை பயன்படுத்திலாம் அரசியல் பிரச்சாரம் பண்ணாரு.
எம்ஜிஆர் விஜயகாந்த் இந்த மாதிரிலாம் தூக்கி பிடிக்கலங்க.
ம்.
எம்ஜிஆருடைய வாகனத்தை ஜானகி அம்மா கொடுத்தாங்க அவருக்கு, புரியுதா? எம்ஜிஆர் கொடுக்கல.
ம்.
விஜயகாந்த் எல்லாரும் எதிர்த்து பேசியிருந்தார், எல்லாரும் பேசினார். எம்ஜிஆர் மறைந்த தலைவர்ன்றதுனால பெருசாக தொடலை. நான் ஒரு எம்ஜிஆர்லாம் சொல்லலை. இன்னொன்று, விஜயகாந்துக்கும் எம்ஜிஆருக்கும் ரொம்ப ஒற்றுமை உண்டு. விஜயகாந்த் சாதாரண நடிகராக இருக்கும் பொழுது ஓரளவுக்கு வசதி வந்தவுடன் ராஜாபாதர் தெருன்னு டி நகரில் இருக்குது, அங்கே தான் அந்த ஹோட்டல் இருந்தது.
ம்.
அந் அங்கே மூன்று வேளையும் உணவு யார் வேணால் வந்து சாப்பிட்லாம், இலவசமாக போட்டார்.
ம்.
அன்னைக்கு இங்கே இருக்கிற வேலை தேடுற இளைஞர்கள், சினிமா நா தா நாடி வர்றவங்க, அசிஸ்டன்ட் டைரக்டரு, சினிமாவுக்காக வாய்ப்புக்காக வந்தவங்க எல்லாருக்கும் மதிய சாப்பாடு, நைட்டு சாப்பாடு அங்கே இலவசமாக கிடச்சிது. இன்றைக்கும் தேமுதிக அலுவலகத்தில் விஜயகாந்த் மறைந்த பிறகும் அங்கே சாப்பாடு போடப்படுகிறது.
ம்.
அதுக்காக தொகையை டெபாசிட் பண்ணிட்டு போயிட்டார் அவர். எம்ஜிஆர் விஜயகாந்த் இருக்கிற வரைக்கும் அந்த இதை பண்ணார். விஜயகாந்த் பிறந்த நாளுக்கு சொந்த காசில் நிவாரண உதவிகளை கொடுப்பார். தையல் மிஷின் அது இதுன்னு கொடுப்பார். அவர் இருக்கும் முறை எல்லாருக்கும் உதவி பண்ணிகிட்டு இருந்தார். விஜயகாந்த் தன்னுடைய படங்களில் தான் எப்படி இருக்கணுன்றதை காட்சிகளாக வச்சார். ஒரு உத்வேகமூட்டும் படங்களை தான் எடுத்தார். போதை மருந்து கடத்துறனாவோ இல்லை வேறு மாதிரி நெகட்டிவ் ரோல்லையோ விஜயகாந்த் நடித்ததே கிடையாது. விஜயகாந்த் அம்மா நடித்ததே கிடையாது.
ம்.
பல விஷயங்கள்லாம் விஜயகாந்த் எம்ஜிஆரை பின்பற்றினார். தன்னை சிறந்த ஆளுமையாக பல தடவை நிரூபித்திருக்கிறார் விஜயகாந்த். நடிகர் சங்கத்தில் ஆளுமை அவருடைய பொறுப்பேற்ற பிறகு தலைவர்களுக்கு விழா எடுத்திருக்காரு.
ம்.
ஜெயலலிதாவுக்கு, எம்ஜிஆருக்கு, இது கலைஞருக்கெல்லாம் விழா எடுத்திருக்காரு.
நடிகர் சங்க கடனை அடைக்கிறதுக்கு இரு பெரும் துருவங்கள் விஜய், க ரஜினி, கமல் எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் மலேசியாவில் விழா நடத்தியிருக்காரு.
ம். ம்.
தன்னை ஒரு ஆளுமையாக நிரூபித்து நடிகர் சங்க கடனை அடைச்சிருக்காரு. இந்த மாதிரி நடிகர் சங்கத்தில் எந்த பஞ்சாயத்து வந்தாலும் விஜயகாந்த்கிட்ட வரும், தீர்த்து வைப்பார். நம்மளை தீர்க்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கான்ற மக்களை நம்ப வச்சாங்க. இதில் ஏதாவது இப்போ நான் சொன்னேனே இவ்வளோ கேட்டகரி, நல்ல பேச்சாளர் விஜயகாந்த், பத்திரிகையாளர்கள் நல்லா சந்திப்பார்.
ம்.
அவருடைய கடைசி காலத்தில் தான் கொஞ்சம் அவர் இந்த மன தடுமாற்றம்லாம் வரும்பொழுது அவர் அப்போ கூட அவருடைய கோபம் என்னென்னா பேசுவார் சப்ஜெக்ட்டு. ஏன்ட்ட கேட்குறது கேள்வி இப்போ ஜெயலலிதா கட்டி கேட்பீங்களான்னு தான் கேட்பார். அந்த மாதிரி போச்சு. அவரை ப்ரொவோக் பண்ணுறதுக்குன்னே சில வேலைகள்லாம் பண்ணாங்க. அதில் அவர் கொஞ்சம் இரையானார். அது ஆனால் நீங்கள் ஏதாவது இப்போ நான் சொன்னதில் இவர் விஜய் எங்கேயாவது வராரா? நடிகர் சங்கத்துக்கு அவருக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதா? ஏதாவது பொறுப்பேற்று இருந்திருக்காரா? இல்லை நடிகர் சங்கத்துக்காக ஏதாவது பண்ணியிருக்காரா? இல்லை பொதுமக்களுக்கு உங்கள் வீட்டு வாசலில் அந்த பனையூர் அலுவலகத்துக்கு வந்தால் ஒரு கிளாஸ் தண்ணி கூட கிடைக்காது. வாசலில் வர்றாங்க போகிறாங்க, அவங்களெல்லாம் தண்ணி வையா, ஏதாவது தண்ணி பந்தல் மாதிரி வைங்கப்பா, ஒன்றுமே கிடையாது. எனி டைம் அந்த இரும்பு கதவுகள் பூட்டப்பட்டு இருக்கும். இந்திய வாலாக்கள் அங்கே பின்னாடி நிற்பாங்க. தலைவரை பார்க்க யார் கட்சி நிர்வாகிக்கு அனுமதி கிடையாது, மாநில நிர்வாகிகளை பார்க்க முடியாது.
ம்.
செங்கோட்டையெல்லாம் கட்சியில் சேர்ந்ததுலேருந்து ரெண்டு தடவை மூணு தடவை பார்த்துருக்காரு. நீங்கள் இதில் எங்கே எம்ஜிஆர் வராரு? எம்ஜிஆரை டெய்லி எங்கே வேணால் பார்க்கலாம். வீட்டு வாசலில் நூற்றுக்கணக்கான மக்கள் உதவி கேட்டு வரிசையில் நிற்பாங்க. திரைக்கலைஞர்கள், நொடிஞ்சு போனவங்க, நலிஞ்சு போனவங்க, கட்சிக்காரங்க எல்லாரும் நிற்பாங்க. எல்லாருடைய மனு வாங்குவார், என்னென்னு கேட்பார், உதவி செய்கிறவங்க உதவி பண்ணுவார். இந்த தினசரி உதவி வாங்குறவங்களா அவங்க தனி நூறு இரநூறுன்னு வாங்கிப்பாங்க.
சரி. ம்.
நூறு இரநூறுனா அப்படி நினச்சிக்காதீங்க. நூறுரூவா இவர் கொடுத்த காலத்தில் தங்கம் விலை ஆயிரரூவா அப்படி இருந்தது. அப்போ ஆயிரரூவா தங்கம் விலை இருக்கும்போது நூறுரூவானா பத்தாயிரரூவா இல்லை இன்றைக்கி கம்பேர் பண்ணால் அந்த மாதிரி நூறுரூவா.
ம்.
இது இல்லாமல் வர்றவங்களுக்கு அணையாத அடுப்பு, எம்ஜிஆர் வீட்டு அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. வெளியில் வந்து எல்லாரையும் பார்த்துட்டு பேசிட்டு போவார். பத்திரிகையாளர்களை கட்சி ஆஃபீஸில், சத்யா ஸ்டூடியோவில், ஷூட்டிங் ஸ்பாட்டில் எங்கே வேணால் சந்திப்பார். இதில் எது கேட்டகரியில் விஜய் வராரான்னு கேட்குறேன். அப்புறம் எங்கே ஒரே ஒரு ஒற்றுமை, அவரும் திரைத்துறையிலேருந்து அரசியலுக்கு வந்தார், இவரும் திரைத்துறையிலேருந்து அரசியலுக்கு வந்தார்.
ம்.
ஆனால் அவர் திரைத்துறையிலேருந்து எதிர்கட்சி அரசியலில் இருந்து பல பத்தாண்டுகள் திமுகக்காக ஒர்க் பண்ணி மூணு தேர்தலில் திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணி அதில் ரெண்டு தேர்தல் பெருவெற்றி பெற்று அதுக்கப்புறம் வெளியேற்றப்பட்டு சொந்தமாக கட்சி தொடங்கி இருபத்தி ரெண்டு ஆண்டு கால திமுகவில் இருந்த அனுபவத்தை பயன்படுத்திட்டு வந்தார்.
ம்.
இதில் எங்கேயாவது இவர் வராரா? அப்புறம் என்ன இவர் யோக்கியம் பேசுகிறாரு? இன்றைக்கி இருக்கிற ஜெங்ஸியை ஏமாற்றிட்டு இருக்காரு. இன்றைக்கி இருக்கிற பத்திரிகையாளர்லாம் பாருங்கள், இன்றைக்கி என்ன லெவலில் இருக்கான் பத்திரிகையாளர். முதல்வர்கிட்ட போயிட்டு புதிதாக எதிரிகள் முளைக்கிறார்களே என்ன நினைக்கிறீங்க? நெல்லையில் ஒரு பெண் ஆணவ கொலை செய்யப்பட்டிருக்காரு என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கலாம்ல? இல்லை எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, மக்கள் பிரச்சனைகள் கேட்கலாம்ல? பட்ஜெட் பற்றி கேட்கலாம்ல?
ம்.
ஆனால் இந்த பதில் இந்த இதுதான் கேட்குறது. இதுனா செட்டப் கேள்வி. உடனே அவர் நான் யாரையும் எதிரியாக பார்ப்பதில்லை. இப்படி தான் இன்றைக்கி பத்திரிகையாளர்கள் மற்ற இது இன்றைக்கு இளைஞர்கள் இந்த கூட்டம் இருக்குது. இதுக்கு மத்தியில் வந்து இந்த மாதிரி சொல்கிறது, எம்ஜிஆர் அப்படி, நானும் எம்ஜிஆரும் ஒன்று, வேணால் மூணு எழுத்து எம்ஜிஆர் மூணு எழுத்து, விஜய் மூணு எழுத்து, இந்த மாதிரி தான் ஒற்றுமை காமிக்கலாம், வேறு எதுவும் கிடையாது.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.